ஆதி பராசக்தி மகிஷாசுரனோடு யுத்தம் செய்த அந்த ஒன்பது நாட்களையும் நவராத்திரியாகவும், அவனை வதம் செய்த பத்தாவது தினத்தைத்தான் விஜயதசமியாகவும் நாம் இப்போதும் கொண்டாடுகிறோம்.
ஆஹா, தேவியின் வீரத்தை என்னவென்று புகழ்வது? ஐயனே, ஆதி பராசக்தியின் அம்சங்களில் ஒன்று தட்சனின் வீட்டில் தோன்றியதாக சொன்னீர்களே, தக்ஷன் எப்போதுமே சிவபெருமானுக்கு விரோதி என்றல்லவா சொல்லுவார்கள்?
தவறு தவறு. ஆதியில் தட்சன் சிவபக்தனாகத்தான் இருந்தான். அன்னையின் அம்சம் தாட்சாயணி என்ற பெயரோடு அவன் வீட்டில் வளர்ந்து மங்கை பருவம் அடைந்து கணவனுக்காக காத்திருந்தாள்.
யார்? நாரதரா?
ஆம் தாயே.
நாரதரே, இதென்ன முறையற்ற செயல்? தாங்கள் என்னை வணங்குவதா?
தாயே, என்னையுமா சோதிக்கிறீர்கள்? தட்சன் செய்த தவத்தின் பயனால் தோன்றியுள்ள தங்களை அறிய எனக்குமா தெரியாது? அம்மா, பலமிழந்திருக்கும் பரமேஸ்வரனை மணந்து அவருக்கு பலமளிக்க வந்துள்ள பராசக்தியின் அம்சம் அல்லவா தாங்கள்?
நாரதரே, உமக்கு தெரிந்துள்ள இந்த உண்மை என் தந்தையாருக்கு தெரியவில்லையே.
என்ன இது? மகா சிவபக்தராகி தட்சனுக்கா தாங்கள் ஆதிசக்தியின் அம்சம் என்பது தெரியவில்லை?
இல்லை.
தாயே, தாங்கள் மனது வைத்தால் உங்கள் அவதார நோக்கத்தை தட்சனுக்கு தெரியப்படுத்தி திருமணத்திற்கு ஏற்பாடு செய்து விடலாமே.
நாரதரே, நான் எடுத்திருப்பது மானிட பிறவி. இந்த பிறவிக்குண்டான விதிமுறைகளுக்கு நான் கட்டுப்பட்டுத்தான் ஆக வேண்டும்.
என்னம்மா இது? தரணிக்கெல்லாம் தாயான தங்களையுமா அந்த விதிமுறைகள் கட்டுப்படுத்தும்?
கட்டுப்படுத்தும் என்றா சொன்னேன்? கட்டுப்பட வேண்டும் என்றுதானே சொல்கிறேன். நீங்களே யோசித்து பாருங்கள். ஒரு பெண் தன் தந்தையிடம் சென்று எனக்கு மணம் முடித்து வையுங்கள் என்று கேட்கலாமா? அதிலும் என்னை ஒரு சாதாரண பெண்ணாக நினைத்துக் கொண்டிருக்கும் என் தந்தையிடம் சென்று எனக்கு ஈசனை மணம் முடித்து வையுங்கள் என்று கேட்டால் அவர் என்ன நினைப்பார்?
அம்மா, தாங்கள் பராசக்தியின் அம்சம்தான் என்பதை அவருக்கு புரிய வைத்து விட்டார்.
புரிய வைப்பது யார்?
ஏன் அந்த தகுதி எனக்கில்லை என்று நினைக்கிறீர்களா?
முயன்று பாரும்.
சம்போ மகாதேவ்.
நாராயண் நாராயண்.
ஆஹா, நாரத முனிவரே, வர வேண்டும் வர வேண்டும். அமருங்கள். ஏது இப்படி திடீரென்று?
நான் என்ன, பிரம்மாதி தேவர்கள் எல்லாம் உன்னை தேடி வரக்கூடிய காலம் நெருங்கிவிட்டது தட்சா.
என்னை தேடியா?
அதில் சந்தேகம் என்ன?
எதற்காக?
அதெல்லாம் பிறகு இருக்கட்டும். எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன
உலகில் யாருமே அடைய முடியாத பாக்கியத்தை அடைந்திருக்கும் நீ இன்னும் எதை வேண்டி ஈசனை பூஜித்துக் கொண்டிருக்கிறாய்?
முனிவரே, என் மகள் தாட்சாயணியின் அழகுக்கு தகுந்த ஒரு மாப்பிள்ளையை வேண்டித்தான் பூஜிக்கிறேன்.
நன்றாக இருக்கிறது. மாப்பிள்ளையிடமே மாப்பிள்ளை கேட்கிறாயே தட்சா.
மாப்பிள்ளையிடம் கேட்கிறேனா? என்ன நாரதரே, நான் சிவபெருமானிடம் அல்லவா கேட்கிறேன்.
அந்த சிவபெருமானையே மாப்பிள்ளையாக அடையக்கூடிய அதிர்ஷ்டசாலியப்பானே.
நாரதரே, உம்முடைய பரிகாசத்திற்கு நான் தானா அகப்பட்டேன்? இது நினைத்து பார்க்கக்கூடிய விஷயமா? நான் எங்கே? சர்வசக்தி படைத்த சிவன் எங்கே?
சிவனாவது சக்தியாவது அது எந்த காலத்தில்? இப்போது சிவன் நிலை என்ன?
என்ன
தற்போது சிவன் சக்தி இழந்து கிடக்கிறார்.
சிவனா?
உன் மகளை பற்றியே புரிந்து கொள்ளாத நீ சிவனை பற்றி எங்கே புரிந்து கொள்ளப் போகிறாய்?
என்ன நாரதரே, என் மகளை பற்றி நான் புரிந்து கொள்ளவில்லையா?
ஆமாம், யார் உன் மகள்?
தாக்ஷாயணி.
அந்த தாட்சாயணி நீ நினைப்பதைப் போல் சாதாரண பெண் அல்ல. அகிலத்தை எல்லாம் ஆட்டி படைக்கும் ஆதிபராசக்தியின் அம்சம். தெரிந்து கொள்.
என் மகள் ஆதிபராசக்தியின் அம்சமா?
ஆமாம், அவளை நீ சிவனுக்கு மணமுடித்துக் கொடுத்தால்தான் சிவன் இழந்த சக்தியை மீண்டும் பெறுவான். என்ன இவன் மீசையை முறுக்குகிறான்?
நாரதரே, கொஞ்சம் இப்படி வாரம். நாரதரே, நீர் இப்போது என்னிடம் சொன்னதை நான் அப்படியே திருப்பி சொல்லுகிறேன். அது சரியாக இருக்கிறதா பாரும். தாக்ஷாயணி ஆதிபராசக்தியின் அம்சம்.
ஆமா
அவளுக்கு நான் தகப்பன்.
ஆமா,
அவளை மணந்தால் தான் சிவனுக்கு பலம்.
ஆமா
நான் மறுத்துவிட்டால் சிவனுக்கு சக்தி இல்லை.
ஆமா.
அப்படியானால் அந்த சிவனுக்கே சக்தி அளிக்கக்கூடிய மாபெரும் சக்தி என் கையில் இருக்கிறது. சரிதானே?
ஆமா.
அதே மறையர்களே, வாருங்களா இப்படி எடுத்து எறியுங்களடா இந்த சிவலிங்கத்தை.
அபச்சாரம் உபச்சாரம் தட்சா, இதென்ன உபரீதம்? எதற்காக சிவலிங்கத்தை எடுத்தறிய சொல்லுகிறாய்?
இனியும் சக்தி என்று இந்த சிவனை வணங்கி பயன் என்ன? என்னை வணங்க வேண்டியவன் அல்லவா இத்தனை நாளும் நான் வணங்கி வந்திருக்கிறேன். சே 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 சே, என்ன முட்டாள்தனம்! எரியுங்களடா.
இது என்ன எதிர்பாராத திருப்பம்? தாயே தாட்சாயினி, தாட்சாயினி! அம்மா, இங்குதான் இருக்கிறீர்களா?
ஆமா, எல்லாவற்றையும் பார்த்துக் கொண்டுதான் இருக்கிறேன்.
பார்த்தீர்களா அம்மா, நான் எப்போதுமே கலகத்தில் ஆரம்பிப்பேன், நன்மையில் முடியும். இப்போது நன்மையில் ஆரம்பித்தேன், கலகத்தில் முடிந்து விட்டது. இனிமேல் இவன் தங்களை சிவனுக்கு கொடுப்பானா?
ஏன்?
சிவலிங்கத்தையே எடுத்தறிய சொல்லிவிட்டானே.
எடுக்கட்டும், பார்க்கலாம். நீங்கள் செல்லுங்கள்.
நல்லது தாயே.
என்னடா என்னடா
இந்த சிவலிங்கத்தை எங்களால் அசைக்க கூட முடியவில்லை பிரபு.
அசைக்க முடியவில்லையா? சக்தி இழந்த சிவனுக்கு இவ்வளவு வலிமையா? பார்த்து விடுகிறேன். டேய், இந்த சிவலிங்கத்தை சங்கிலியால் பிணைத்து யானைகளை கொண்டு ஈட்டை செய்யுங்கள். இத்தனை யானைகளுக்கும் இதை அசைக்க முடியவில்லை. நன்றாக இழுக்கச் செய்யுங்கள். யானைகளால் முடியவில்லையா?
தந்தையே, எதற்காக இத்தனை முயற்சிகள் எடுத்துக் கொண்டிருக்கிறீர்கள்?
இந்த சிவலிங்கத்தை இங்கிருந்து எடுப்பதற்காக.
நான் எடுக்கட்டுமா?
<laughs> உன்னால் முடியுமா?
முயற்சிக்கிறேன்.
எங்க?
எடுத்து விட்டேன். இதை எங்கே வைக்க வேண்டும்?
இனியும் இதற்கென்று ஒரு இடமா? யார் கண்ணிலும் படாத இடமாக பார்த்து தூக்கி எறிந்து விடு.
சரி.
சிவகணங்களே, என்றுமில்லாத புத்துணர்வும் புதிய சக்தியும் எனக்குள் ஊட்டெடுத்து விட்டது. இத்தனை காலமாக சிவத்தில் சக்தி அடக்கம், இப்பொழுது சக்திக்குள் சிவன் அடக்கம். சக்தியும் சிவமும் இரண்டர கலந்து விட்டது. ஆனந்தம், ஆனந்தம், பேரானந்தம். பார்த்தீர்களா? நான் சொன்னதை நம்ப மறுத்தீர்களே. நேற்று வரை என்னை கண்டதும் எழுந்து நின்று வணங்கியவன் இன்று என் தந்தையாகிய உங்களை கண்டதும் நின்றவன் உட்கார்ந்தது மட்டுமல்ல, கால் மேலும் கால் போட்டு விட்டான். இன்று நாம் அந்த காரியம் நடக்கும் என்று எனக்கு தோன்றவில்லை.
மைந்தா, ஒரு தட்சனோடு நான் பேசுகிறேன். தட்சா, உனக்கு சகல நன்மைகளும் உண்டாகட்டும்.
ஓய் பிரம்மா, சிவன் சக்தியை இழந்து விட்டான், நீர் புத்தியை இழந்து விட்டீர்.
எப்படி?
இல்லாவிட்டால் ஆதிசக்தியை மகளாக அடைந்திருக்கும் எனக்கு நீர் ஆசீர்வாதம் செய்வீரா? நீங்கள் அத்தனை பேரும் என்னிடமல்லவா ஆசி பெற வேண்டும்.
ஆகா, கணத்துக்கு கணம் கர்ப்பம் விஷம் போல ஏறிக்கொண்டே இருக்கிறது. உம், எனக்கு நம்பிக்கை இல்லை. சற்று பொறுமகனே, நமக்கு காரியமாக வேண்டும் அல்லவா?
தட்சா, நீ சொல்லியது போல் உன்னுடைய ஆசையை மட்டுமல்ல, அகிலமெல்லாம் நலம் பெற உன்னுடைய சம்மதத்தையும் பெற வேண்டும் என்றுதான் நாங்கள் அனைவரும் உன் வீடு தேடி வந்திருக்கிறோம்.
அப்படி வரும். எதற்கு என்னுடைய சம்மதம்?
உன் மகளின் திருமணத்திற்கு நீதானே சம்மதம் கொடுக்க வேண்டும்.
என் மகள் திருமணத்திற்கு சம்மதம் அளிக்க நான் என்றுமே தயாராக இருக்கிறேன். மாப்பிள்ளையார்
கைலாச வாசனான சிவபெருமான் தான்.
அப்படி இருக்கும் போது அவர் இல்லாமல் நீங்கள் மட்டும் வந்திருக்கிறீர்களே.
நாங்கள் பெண் கேட்கத்தானே வந்திருக்கிறோம்.
பெண் கேட்கத்தான் சிவன் ஏன் வரவில்லை என்று கேட்கிறேன்.
சிவபெருமான் இங்கு வருவதா?
இங்கு வருவது மட்டுமல்ல, என்னை வணங்கியும் தீர வேண்டும்.
என்ன சொல்லுகிறாய் தட்சா? மும்மூர்த்திகளின் முதல் மூர்த்தி உன்னை வணங்குவதா?
அவ்வளவு பெரிய மூர்த்திக்கு வேறு பெண்ணை பார்த்து மனமுடித்து வையுங்களேன்.
போய்விடுவோம்.
தட்சா, நீ அறிந்துதான் பேசுகிறாயா, இல்லை அறியாமல் உளறுகிறாயா? உன் மகள் தாட்சாயணியை மணந்தால் தானே சிவன் இழந்த சக்தியை மீண்டும் பெறுவார்.
நிலைமை அப்படி இருக்கும் போது சிவன் என்னை வணங்குவதில் என்ன தவறு?
நீ சிவனுடைய நிலையை நினைக்கிறாயே தவிர உன் மகளுடைய நிலைமையை நினைத்து பார்த்ததாக கூட தெரியவில்லையே.
என்ன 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 என் மகளுடைய நிலைமை?
ஆதிசக்தியின் அம்சமான அவளுக்கு சிவனை தவிர வேறு யாரை இனி மாப்பிள்ளையாக தேர்ந்தெடுக்க முடியும்?
ஓய் பிரம்மா, என்னை என்ன சிறு பிள்ளை என்று நினைத்து பேசுகிறீரா? எனக்கு தெரியும், என் மகள் எவனை மணந்தாலும் அவன் இனி சிவன் தான். கேவலம் ஒரு சத்திரிய விஸ்வாமித்திரன் தன்னுடைய தவலிமையால் ஒரு புதிய லோகத்தையே உண்டாக்கி விட்டான். ஆதிசக்தியையே மகளாக அடைந்திருக்கும் நான் நினைத்தால் ஒரு புதிய சிவனையே உண்டாக்கி விடுவேன். அப்படிப்பட்ட நிலைமைக்கு என்னை வரவிடாமல் அந்த பழைய பரமசிவனை உடனேயே வந்து பணிந்து பெண் கேட்க சொல்லும்.
நாராயணா.
தந்தையே, யார் யாரை வணங்குவது என்ற தராதரம் இல்லையா?
தராதரம் அறிந்துதான் பேசுகிறேன். மாமனார் காலில் மாப்பிள்ளை விழுவதில் என்ன தவறு?
சற்று பொறுங்கள். மாப்பிள்ளை மாமனார் உறவெல்லாம் திருமணத்திற்கு பிறகுதானே ஆரம்பமாகிறது. ஒரு மணமகன் மணமகளின் தகப்பனை பார்த்து உங்கள் மகளை எனக்கு மணம் முடித்து வையுங்கள் என்று மண்டியிட்டு கேட்பது சம்பிரதாயத்திற்கு புறம்பல்லவா?
சக்தியற்ற சிவனுக்கு சம்பிரதாயம் என்ன வேண்டியிருக்கிறது?
உங்கள் முடிவு?
அந்த சிவன் என்னை வணங்கினால் தான் உன்னை அவனுக்கு மணம் செய்து கொடுப்பேன்.
ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் அனுமதியோடு என்னை மணந்தால் தான் அவருக்கு சக்தி வரும் என்பது இல்லை.
உங்களை மீறி என்னை மணந்து கொண்டாலே அவருக்கு சக்தி வரத்தான் செய்யும்.
என்னை மீறி உன்னை மணக்க அவன் முன் வரலாம். ஆனால் நீ என் மகள், என்னை மீறி விடுவாயா?
தந்தையை மீற மாட்டேன். அந்த தந்தையிடம் தோன்றியுள்ள தான் என்ற அகந்தையை மீறுவேன். தான் வணங்கிய தெய்வம் தன்னையே வணங்க வேண்டும் என்ற உங்கள் ஆணவத்தை மீறுவேன்.
தாட்சாயணி, இப்படியெல்லாம் என்னை மீறி அந்த ஈசனிடம் போய் விடுவாயா?
அப்படி போவது பெண்ணுக்கும் பிறந்த வீட்டுக்கும் கேவலம் என்பது எனக்கு தெரியும். அந்த ஈசனே இங்கு வருவார். உங்கள் கண்ணெதிரிலேயே என்னை கைலாயத்திற்கு எடுத்துச் செல்வார்.
அந்த சக்தி அவனுக்கே.
அறியாமல் பேசுகின்றீர்கள். எந்த கணத்தில் சிவலிங்கத்தை தொட்டேனோ அந்த கணமே அவர் சக்தி பெற்றுவிட்டார். இரண்டாக பிரிந்திருந்த சக்தியும் சிவமும் அன்றே ஒன்றாகிவிட்டது.
தாட்சாயணி, அப்படி அவன் சக்தி பெற்று விட்டது உண்மையானால் இப்பொழுது இங்கே வரட்டும் பார்க்கலாம்.
வந்துவிட்டால்
வரட்டும் பார்க்கலாம்.
வருகவே வருகவே இறைவா என் தலைவா, வருகவே வருகவே இறைவா என் தலைவா, வருகவே வருகவே. கருணையின் திருமுகம் வருகவே, காலத்தின் நாயகன் வருகவே, கருணையின் திருமுகம் வருகவே, காலத்தின் நாயகன் வருகவே, பெருகிய வலிவோடு வருகவே, பெருகிய வலிவோடு வருகவே, பெரும் பொருள் பரம்பொருள் வருகவே, இறைவா என் தலைவா, வருகவே வருகவே. தான் நினைத்தபடி ஆடும் என்பவர் ஆணவத்து நிலை அறிகவே, வீரெடுத்த இரு தோள் எடுத்தபடி நான் நினைத்த இடம் வருகவே, காலெடுத்த குழல் மேவு செட்டிதனை பூ முடிப்பதென வருகவே, காத்திருக்கும் கோடி கோடியவை பார்த்திருக்க இவள் வருகவே, இறைவா என் தலைவா, வருகவே வருகவே. மனிதராணவம் அழியவே, நமது நாடகம் முடியவே, அர்த்தநாரியனை இணையவே, அரிய
தாட்சாயணி, என்னை புறக்கணித்து விட்டு ஈஸ்வரோடு போகிறாயா? போ. இனி எனக்கு மகனும் அல்ல, நான் உனக்கு தந்தையும் அல்ல. போ.
தாயே வணக்கம், அன்னையே வணக்கம். மைந்த, ஸ்ரீமன் நாராயணமூர்த்தி யோகலத்திரையில் இருக்கிறார். நீ சென்று அன்னை மகாலட்சுமியின் வருகையை அவருக்கு தெரியப்படுத்து.
காக்கும் கடவுளே, கண்பிடித்தர்.
பிரம்மபுத்திரா, என்ன விசேஷம்?
எந்தையே, ஆதிபராசக்தியின் சினம் தணிந்து விட்டது. அன்னை மகாலட்சுமி மீண்டும் வைகுண்டம் வந்து விட்டார்கள். தாங்கள் அவர்களை ஏற்றுக்கொண்டு லட்சுமி நாராயணனாக எங்களுக்கு காட்சி தர வேண்டும் பிரபு.
அப்படியே ஆகட்டும்,
தாயே கலைவாணி, அன்னையாரை அழைத்து வாருங்கள். ஆஹா, இந்த காட்சியை காணவல்லவோ இத்தனை யுகங்களாக நாங்கள் தவம் கிடந்தோம். நாகசேனா, ஆதிபராசக்தியின் மற்றொரு அம்சமான அன்னை தாட்சாயணியை கைலாசவாசன் கைலங்கிரிக்கு அழைத்துச் சென்று விட்டார். தமையன் முறை கொண்ட தாங்கள் வந்த பிறகுதான் தனக்கு திருமணம் நடக்க வேண்டும் என்று அன்னை தாட்சாயணி விரதம் மேற்கொண்டிருக்கிறார்கள். தாங்கள் தம்பதி சமேதராக திருக்கைலாயத்திற்கு எழுந்தருளி அன்னை தாட்சாயணியின் திருமணத்தை நடத்தி வைத்து எல்லா ஜீவராசிகளும் பேரின்பம் அடைய அருள்பாலிக்க வேண்டும் பிரபு.
அப்படியே ஆகட்டும். நாம் எல்லோரும் இப்பொழுதே திருக்கைலாயம் செல்வோம்.
மனதில் நிலை பெறும் இனிய கலைகளும் புகழும் உயர்வுறு தெருளும் பல பல பொருளும் உலகியல் அறிவு தரும் சக்தி தச்சம்.